இப்ப விசிகாவோட பேரணியோட விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்ற முழக்கத்தோட அவங்க பேரணி போறாங்க.
இது இதுதான் இந்தியாவினுடைய அரசியல் சாசனமே. மதச்சார்பற்ற நாட்டிற்கான அடிப்படை தத்துவமே அதுதான். இது அரசியல் சாசனத்தை காக்கிற மாநாடு. இது மதச்சார்பற்றோர் மாநாடு, இது மதச்சார்பின்மை மாநாடு என்று திருமாவளவன் சொன்னாலும் அம்பேத்கர் நமக்கு வகுத்து தந்திருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான் வந்து இந்துத்துவவாதிகளுக்கு, பாஜகவிற்கு, வலதுசாரிகளுக்கு ஒரு பெரும் தொல்லையாக இருக்கிறது. சட்டப்பூர்வமாக அந்த இதை தாண்ட முடியவில்லை. அம்பேத்கர் எழுதி வைத்த அரசியல் சாசனத்தை தாண்ட முடியாத ஒருவர்களால சனாதனத்தை இவர்களால் காப்பாற்ற முடியல. அதற்கு தடையாக இருப்பது அரசியல் சாசனம் தான். இந்த அரசியல் சாசனத்தை வந்து இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நீண்டகால திட்டம். எனவே மதச்சார்பின்மை மாநாட்டின் வழியாக இந்தியாவிலே வந்து கலவரங்கள் இருக்கக்கூடாது, வெறுப்பு அரசியல் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு எதிரான வன்முறை இருக்கக்கூடாது. எல்லா அடிப்படையுமே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தேசம் காந்தியின் வழியில் போக வேண்டுமா, கோட்சேயின் வழியில் போக வேண்டுமா என்பதை ஒரு அம்பேத்கரிய கருத்தியல் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் வந்து கோட்சேவின் வழியிலே போகாதே, இதை இந்தியா முழுக்க நடத்தணும். மதச்சார்பின்மை மாநாடு என்பது வெறும் விசிகாவினுடைய மாநாட்டோடு சுருங்கி விடக்கூடாது, இது தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள் சுருங்கி விடக்கூடாது. இந்தியா முழுமைக்குமான மாநாடாக இது மாற்றப்படணும். ராகுல் காந்தி போன்ற தேசிய தலைவர்கள் வந்து இதை முன்னெடுக்கணும். திருமாவளவன் இந்தியா மொத்தத்துக்கும் அரசியல் எந்த திசையிலே போக வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாநாட்டை நடத்துகிறார்.
அதுல வந்து ஒரு ஆயிரம் பேர் கோட் சூட் போட்டு வாங்க அப்படின்னு ஏற்கனவே ஏற்கனவே ஒரு மாநாடுல சொல்லியிருந்தாரு. இன்னைக்கே போய் அளவு கொடுத்து தைச்சிருங்க கோட்டுன்னு. அந்த அடையாளத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கோட்டு சூட்டு போட்டிருந்த காந்தி வந்து கோவணம் கட்டியதும், கோவணம் கட்டுகிற வாழ்க்கையை தான் நீ வாழ வேண்டும் என்று உழைக்கிற மக்கள், பட்டியலின மக்களை பார்த்து சொன்னவர்களுக்கு மத்தியில் கோட்டு அணிந்ததும் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால ஆடை என்பது வந்து ஒரு கௌரவத்தை தருகிறது. அம்பேத்கரை போல நாம் வந்து நாம் வந்து இன்றைக்கு அம்பேத்கர் இல்லை, அம்பேத்கர் எழுதி வைத்த அரசியல் சாசனம் இருக்கிறது, ஆனால் அம்பேத்கர் இல்லை என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. வாழுகிற அம்பேத்கர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்கு தான் அந்த கோட்டு அடையாளம். ஆயிரக்கணக்கான பேர் கோட்டு அணிந்து வருவதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அம்பேத்கரினுடைய அரசியல் சாசனம் காப்பாற்றப்பட வேண்டும். அதனால வாழும் அம்பேத்கராக நாங்கள் இருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான மாநாட்டை, பேரணியை நடத்துகிறோம் என்று இந்த உலகத்துக்கு அறிவிப்பதற்காக அப்படி ஒரு உடைகளை அவர்கள் வருகிறார்கள்.